திருக்கோஷ்டியூர் அருள்மிகு ஸ்ரீ வடக்கு வாசல் செல்வி அம்மன் திருக்கோவிலில் பங்குனி பெருவிழாவை முன்னிட்டு உற்சவர் அம்மன் அர்த்தநாரீஸ்வரர் அலங்காரத்தில் பல்லக்கில் திருவீதி உலா.
தேவதாம் பரிபூர்ண கிருபாபரா சித்தியர்த்தம்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள திருக்கோஷ்டியூரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வடக்கு வாசல் செல்வி அம்மன் திருக்கோவிலில் பங்குனி பெருவிழாவை முன்னிட்டு உற்சவர் அம்மன் பல்லக்கில் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இவ்விழா கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. விழாவின் ஒரு நிகழ்வாக திரு கந்தன் மண்டகப்படி திருநாளை முன்னிட்டு திருவீதி உலா நடந்தன. முன்னதாக மூலவர் வடக்கு வாசல் செல்வி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் நடைபெற்று பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து உற்சவர் அம்மன் அர்த்தநாரீஸ்வரர் அலங்காரத்தில் எழுந்தருளினார். தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்யப்பட்டன. நிறைவாக ஏழுமுக தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பல்லக்கில் எழுந்தருளி அம்மனை பக்தர்கள் சுமந்து மங்கள வாத்தியங்களுடன் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்தனர். வான வேடிக்கைகளுடன் பல்லக்கில் பவனி வந்த வடக்கு வாசல் செல்வி அம்மனுக்கு ஏராளமான பக்தர்கள் அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர்.